ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி ஃபங்க்ஷன். நான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு இருக்க சொல்லும் போது சொல்லியிருந்தேன், ஒரு குட் நியூஸ் இருக்குது, ஒரு ஃபங்க்ஷன் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். எஸ், அந்த குட் நியூஸ் வந்துட்டு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறது தான். இது 5வது மாதம் வளகாப்பு பண்ணுறாங்க, 5th month. அதுதான் ஒரு குட்டி ஃபங்க்ஷன் இருக்குன்றது நான் சொல்லியிருந்தேன் கோயிலிருந்து. எந்த ஒரு நல்ல விஷயமும் பண்ண சொல்லும் போது நம்ம கோயிலுக்கு குலதெய்வம், நம்மளோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்துட்டு நம்ம ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணணும்னு வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே அங்குள்ள கோயிலெல்லாம் நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு பாப்பாவுக்கு லீவ் இருக்கணும், அந்த நாள் பார்த்து ஃபங்க்ஷன் வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் கொஞ்சம் வெயிட் பண்ணி வச்சோம். இவ்வளோ நாளாக ப்ரெக்னென்சி இருக்கிறது சொல்லாமல் விட்டது என்ன ரீசனுன்னா, ஒரு 5th month ஃபுல்லாக ஆயிடணும், அதுக்கப்புறமா தான் சொல்லணும் அப்படின்ற மாரி நான் மைண்ட் செட் வச்சுருந்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு 2 பேபி இருந்தது, 2 பேபி வந்துட்டு மிஸ் பண்ணிட்டேன் நான். ஏன்னா கொஞ்சம் சம் ப்ராப்ளம் இருந்தனால மிஸ் ஆகிடுச்சு எல்லாருக்கும் சொல்லி. அதனால் வந்துட்டு யாருக்கும் சொல்லாதீங்க, ஒரு 5 மந்த் ஆகிட்டு பிறப்பு சொல்லிக்கலாம் அப்படின்னு வீட்டில் இது என்னோட 2வது குழந்தைக்கு வளகாப்பு. ஃபஸ்ட்டு குழந்தை 10 இயர்ஸ் ஆகுது. ஸோ அவள் தான் ரொம்ப கேட்டுட்டு இருந்தா, அம்மா என்னங்க குட்டி பாப்பாவுக்கு வளகாப்பு பண்ணலாம் பண்ணலாம் பண்ணலாம், baby shower பண்ணலாமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தா. ஸோ நான் சென்னையில் இருந்தேன். சென்னையில் வந்து தியா கூட வந்துட்டு செலிப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியோடு தான் வந்துட்டு நாங்கள் பண்ணோம். இவ தான் என்னோடய தேவதை, என்னோடய தங்க கட்டி, என்னோடய உலகம் இவ தான். 10 இயர்ஸ் ஆயிடுச்சு இவளுக்கு. சாரி, 9 இயர்ஸ் ஆயிடுச்சு. 10 ஸ்டார்ட் ஆகிருக்கு. எல்லோரும் இந்த ஃபங்க்ஷன் நான் ஃபோட்டோஸ் எல்லாம் ஸ்டேட்டஸில் போட சொல்லும் போது கேட்டிருந்தீங்க, என்ன பாப்பாவுக்கு நலங்கு வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு. ஆக்சுவலி எனக்கு தாங்க பேபி ஷவர் பண்ணாங்க, அவள் குட்டி பாப்பாங்க. ஆனால் வேறு மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணிட்டாளா அப்படின்ற மாரி. பாருங்க, எனக்கு வளகாப்பு பண்ணி எனக்கு எது பண்ணிகிட்ருக்காங்க, இந்த டிஃப்ரெண்ட்டு கூட தெரியாமல் கேட்குறாங்க. எனக்கு என்ன சொல்லுறதுனே தெரியல. இவர் வந்துட்டு என்னோடய ஹஸ்பண்ட். நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேங்க. நாங்கள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆக்சுவலி வந்துட்டு அது கிராண்டாகவே ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கலர்ஸ் கலர்ஸாக வளையல், கண்ணாடி வளையல், அப்புறமா வந்துட்டு 5 வகை சாப்பாடு, வெரைட்டி ரைஸு, அப்புறமா வந்துட்டு ஃப்ரூட்ஸ் தட்டெல்லாம் வந்துட்டு ஒரு 15 தட்டு வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே இங்கே அக்கம் பக்கம் எல்லாமே வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னோடய ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வந்துட்டு சென்னையில் இருக்காங்க, சென்னை சைடு இருக்காங்க. அங்கேருந்து இவ்வளோ லாங் வர முடியல. 7th month நாங்கள் வந்துட்டு சென்னையில் இருக்கிற திருவள்ளூர் இருக்குங்கள, சென்னை பக்கத்தில் திருவள்ளூர் கோயிலில் பண்ணுறோம். புட்லூர் கோயில் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. புட்லூர் கோயில், அந்த கோயிலில் வேண்டுதல் இருக்குது. ஸோ 7 மந்த் அங்கே பண்ணுறதுனால அப்படியே அம்மா வீட்டுக்கெல்லாம் சொல்லிக்கலாம் அப்படின்ற மாரி மைண்ட் செட்டில் இருந்துட்டோம். இங்கே மட்டும் அப்படியே சிம்பிளாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணிட்டோம். நிறைய பேர் நான் இந்த வீடியோவோட ஷார்ட்ஸ் எடுத்து போட்டிருந்தேன். நான் என்னோடய சேனலில் போட்டிருந்தேன். அதே போல் ரீல்ஸ் பண்ணி போட்டிருந்தோம். நானும் தியாவும் சேர்ந்து ரீல்ஸ் பண்ணி போட்டிருந்தோம். அப்போ எல்லாருமே கேட்டாங்க, யாருமே வந்துட்டு எடுத்த உடனே விஷ் பண்ணலை. எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என் சைட்லேயும் சரி, என்ன சொல்கிறது, பார்க்குறவங்க என்னன்னா செகண்ட் பேபிக்கெல்லாம் வந்துட்டு வளகாப்பு பண்ணுவாங்களா அப்படின்ற மாரி கேட்குறாங்க. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன் அப்படி கேட்குறீங்கன்னு எனக்கு தெரியல. அது என்ன ஃபஸ்ட்டு குழந்தை செகண்டு குழந்தை அப்படின்றது? ஏன் ஃபஸ்ட்டு குழந்தைன்னா வந்துட்டு புண்ணியம் பண்ணியிருக்கு, செகண்ட் குழந்தைன்னா பாவம் பண்ணியிருக்கா? எங்க ப்ரெக்னென்சினாவே அது ஸ்பெஷலுங்க, அது புரிய மாட்டுது. எங்கள் இதுலலாம் வந்துட்டு செகண்டு பேபிக்கெல்லாம் வளகாப்பு பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு. இது ஒரு சாங்கிய சம்பிரதாயம்னு நினச்சிட்டு இருக்காங்க. சாங்கிய சம்பிரதாயம்தான், இல்லைன்னெல்லாம் நான் சொல்லலை. வளகாப்பு பண்ணுறது ஒரு சயின்ஸுங்க. வளகாப்பு பண்ணி அந்த கையில் வளையல போட சொல்லும் போது அந்த கையில் வர அந்த வளையல சவுண்டுக்கு குழந்தையோட மூளை வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். இன்னொன்று குழந்தை ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்துட்டு பயப்படாது. அதே போல் அந்த வளையல சவுண்டு கேட்க சொல்லும் போது அம்மா கூட இருக்காங்க, ஹெல்த்தியாக இருக்கிற மாரி ஃபீல் ஆகும். அதுக்காக தான் வந்துட்டு அது 3 குழந்தையா இருந்தாலும் 4 குழந்தையாலும் அது ஆங்காங்க விருப்பத்துக்காக பண்ணுறது தான். அது வந்துட்டு நீங்கள் விஷ் பண்ணலைனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் கேட்காதீங்க. அதுவும் பாருங்கள், ஃபோன் பண்ணி வார கேட்குறாங்க. எனக்கு அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எனக்கு ஓகே, ஆனால் என்னை வந்துட்டு என்னை வாழ்த்தி என்னை விஷ் பண்ணி வந்து என் ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னை சுற்றி இருக்கிறவங்க எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லாமே செம்ம ஜாலியாக போச்சு எங்கள் வீட்டில். எல்லாமே வந்துட்டு செம்ம ஃபன்னாக செம்ம ஜாலியாக நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் நான்.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை இந்த அளவுக்கு கொஞ்சம் அவர் எடுத்து பண்ணுவாருன்னு நான் பார்க்கல. சிம்பிளாக பண்ணுவாருன்னு நினச்சேன். பட் கிராண்டாகவே பண்ணிட்டாரு. சாப்பாடு நான் தான் அம்மாவுக்கு ஊட்டி விடுவேன், அது குட்டி பாப்பாவுக்கு தானே போகுது அப்படின்னு சொல்லி அவ ஊட்டி விட்டா. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுங்க. எனக்கு என்ன சொல்கிறது, அவ்வளோ ஹாப்பி. இவர் கமெண்ட் பண்ணிட்டே எனக்கு சாப்பாடு ஊட்டுறாரு. அது என்ன கமெண்ட் பண்ணுறாருன்னா, சிவாஜி படத்தில் வந்துட்டு வடிவுக்கரசி அம்மா சொல்லுவாங்கல்ல, என்ன சும்மா கோழி கொத்துற மாரி கொத்துறங்க, எல்லாம் அள்ளி எடுத்து சாப்பிடுங்கன்ற மாரி சாப்பாடு எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஊட்டி விட்டுட்டு இருந்தாரா. எனக்கு கொஞ்சம் சிரிப்பு வந்துருச்சு. எனக்கு சாப்பாடு கொடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா எல்லாரும் உட்காந்துட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனுனாவே அது ஹாப்பி தானேங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுவும் தியா வந்துட்டு பக்கத்துலேயே இருந்துட்டு ஒவ்வொன்று, அம்மா நான் தான் மேக்கப் பண்ணி விடுவேன், அம்மா நான் தான் சாரீ பிடிச்சி விடுவேன், அம்மா நான் தான் உனக்கு சாப்பாடு ஊட்டி விடுவேன், நான் ஊட்டி விட்டா குட்டி பாப்பாவுக்கு ஸ்ட்ரைட்டாக போவாள்ல, அவனுக்கு தெரியும்ல அக்கா தான் ஊட்டுறான்னு சொல்லிட்டு அவ வார நல்லா பேசிக்கிட்டே இருந்தா. எனக்கு அது வாரம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் அடுத்தடுத்து வீடியோ போட்டேன்னா உங்களால் பார்க்க முடியும். எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். Anyway, thanks friends, thanks all, thanks.